ம் ம் ஆமா போங்க.
ஏய் உன்னதான், நீ அந்த பக்கமா தள்ளு.
மெல்ல மெல்ல மெல்ல.
பார்த்து வரக்கூடாது. வேலை முக்கியம்தான், அதோட உன் பாதுகாப்பும் முக்கியம். எல்லாரும் பார்த்து வாங்க, மழை வர்றதுக்குள்ள உள்ள எடுத்துட்டு போயிடணும்.
அப்பா,
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஏய் மெல்ல மெல்ல மெல்ல. ஆ
காக்கா வருது, சீக்கிரமா உள்ள எடுத்துட்டு போங்க. சீக்கிரம் சீக்கிரம். ஆ, சீக்கிரம் சீக்கிரம், அது இலையில மூடுங்க. ஜாக்கிரதை ஜாக்கிரதை, காக்கா வருது. என் கையை பிடிச்சுக்கோ. நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அது கவனிக்க வேண்டாம்.
நான் கவனிக்கல மகாராணி.
மறுபடியும் காக்கா வந்தாலும் வரும். சரி, நான் போய் மத்தவங்கள பார்க்கணும், நீ பாத்து கீழே இறங்கி போ.
சரி ராணி, அப்படியே செய்யறேன்.
மறுபடியும் காக்கா வந்தாலும் வரும், அதை தாக்க எல்லாரும் தயாரா இருங்க.
இது உருட்டிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? நானா இருந்தா ஒரு நொடியில உருட்டிட்டு வந்திருப்பேன் தெரியுமா?
ஆமா, நீ வாயாலே எல்லா வேலையும் செஞ்சுடுவ.
ரொம்ப சரியா சொன்னடா.
அப்படிதான், கவனமா செய்யுங்க.
சப்பா, இந்த உருளைய உருட்டிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்பா,
எல்லாரும் தயாரா இருங்க. எல்லாரும் இருங்க.
எல்லாரும் தயாரா இருங்க.
எல்லாரும் தயாரா இருங்க. இந்த தடவை காக்காவுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும். காக்கா வந்துடுச்சு, தாக்குங்க.
இப்படியா ஒண்ணு ஒண்ணா சாப்பிடுவாங்க? குடு குடு, இப்படி சாப்பிடணும். இந்தா.
ஓ, மழை வர மாதிரி இருக்கே. நண்பர்களே, மழைக்காலம் வந்துடுச்சு, சீக்கிரம் புறப்படுங்க. நாம சேர்த்து வச்சிருக்கிற உணவு கம்மியா தான் இருக்கு. நாம அப்புறமா ஓய்வு எடுத்துக்கலாம். மழை வர்றதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் உணவு எடுத்துட்டு வந்துடலாம். புறப்படுங்க.
அம்மா, அப்பா.
ஏன் நீங்க போகலையா?
மகாராணி, என் கால்ல அடிபட்டுடுச்சு, என்னால நடக்க கூட முடியல.
ம் சரி, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, நாங்க போயிட்டு வரோம்.
அம்மா, முடியலையே. அம்மா, அப்பா. மகாராணி போயிட்டாங்களா?
போயாச்சே.
எப்படி என்ன அடிப்பு?
நடிப்பா? ஏன் அப்படி போய் சொன்ன?
அதுக்கு காரணம் இருக்கு. என் கூட வாயேன், உனக்கு ஒரு அதிசயம் காட்டுறேன்.
அதிசயமா?
மெல்ல மெல்ல, அவங்க கண்ணுல பற்ற போறோம்.
இன்னும் ரொம்ப தூரமா?
ரொம்ப தூரம் இல்ல, வா காட்டுறேன். அதுவும் அங்கதான். டன் டடாய். பாத்தியா எவ்வளவு பெரிய வெள்ளக்கட்டி பாத்தியா?
எவ்வளோ பெருசு!
இந்தா சாப்பிடு.
தனியாவா? எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடலாமே.
எல்லாருக்குமா? வேணாம் வேணாம்.
ஏன்?
ஏன்னா இது நானே கண்டுபிடிச்சது, மத்தவங்களுக்கு ஏன் தரணும்? இந்தா சாப்பிடு. இந்த பொந்துல மறைச்சு வச்சிடலாம்.
மறைச்சு வைக்கிறதா? ஏன்?
ஏன்னா நமக்கு வேணுங்கிற போது தனியா வந்து சாப்பிடலாம். ம் ம் வா, இத கொஞ்சம் தள்ளு. என்ன பாக்குற? வெள்ளம் வெள்ளம் தின்னல்ல, வா வந்து தள்ளு. ம் தள்ளு. ம் ம் எப்பா.
ஏம்மா?
ஐயோ ஐயோ,
என்னாச்சு?
என் கால் அடியில மாட்டிக்கிச்சு.
இதோ வந்துட்டேன்.
அம்மா, வலி தாங்க முடியலையே.
என்னால தனியா தள்ள முடியல. வெள்ளக்கட்டி ரொம்ப பெருசா இருக்கு. நான் போய் மத்தவங்கள கூட்டிட்டு வந்துட்டுமா?
போ, சீக்கிரம் கூட்டிட்டு வா, என்னால வலி தாங்க முடியல. சீக்கிரம் போ.
ராணியை எங்க போய் தேடுறது? அதோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க! என்ன சத்தம் அது? எல்லாரும் அப்படியே நில்லுங்க. என்னாச்சு? ஏன் கத்துற? அப்படியா? எல்லாரும் ரெண்டா பிரிஞ்சு நில்லுங்க. நீங்க மட்டும் என் பின்னாடி வாங்க. சீக்கிரம் வாங்க.
என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க. அம்மா
கவலைப்படாத, நாங்க வந்துட்டோம்.
முடியலையே. ஐயோ அம்மா, வலி தாங்க முடியல, வலிக்குதே.
நீங்க நாலு பேரும் அந்த பக்கம் போய் தள்ளுங்க. நீங்க இந்த பக்கம் போங்க. நல்லா பாத்து நல்லா தள்ளு. என்ன பண்ற நீ? சீக்கிரம் நல்லா தள்ளு. அப்படிதான். என்ன பண்ற? நல்லா தள்ளு. சீக்கிரம்.
அம்மா தப்பிச்சேன்.
பயப்படாத, காயம் ரொம்ப இல்ல, எழுந்துரு. நீ மட்டும் தனியா சாப்பிடணும்னு நினைச்சியா?
தனியா சாப்பிடலான்னு நினைச்ச எனக்கு புத்தி வந்தது. என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க.
எப்படியோ உனக்கு புத்தி வந்தா சரி. இந்தா இத வச்சுக்கோ.
ஆ, வாங்க.